வணக்கம். இன்றைய நாளில் முள்ளிவாய்க்கால் படுகொலையை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக இந்த பாடலை சமர்ப்பணம் பண்ணுகின்றேன். தணியாத தாக்கமொன்று, அழியாத ஆவலொன்று, ஏழை என் நெஞ்சில் பிறந்ததம்மா, தாயே என் ஜெபத்தை கேளும். அழகான நாட்டிலன்று அலங்கோலம் உருவானதோ, அமைதி பெருக்க அன்பு வளர உம்மருள் வேண்டுமம்மா. ஆ, அமைதி பெருக அன்பு வளர உம்மருள் வேண்டுமம்மா. தணியாத தாக்கமொன்று இனி வரும் நாட்களிலே நன்மை தான் பெருகட்டுமே. உதவி பெற வறுமை ஒழிய நீர் வழி காட்டும் அம்மா. உதவி பெற வறுமை ஒழிய நீர் வழி காட்டும் அம்மா. தணியாத தாக்கமொன்று இன்றைக்கு நமது கஷ்டம் அழிந்து போகட்டுமே. உறுதி பெற்று செழித்து வாழ நீர் வரம் தாரும் அம்மா. உறுதி பெற்று செழித்து வாழ நீர் வரம் தாரும் அம்மா. தணியாத தாக்கமொன்று, அழியாத ஆவலொன்று, ஏழை என் நெஞ்சில் பிறந்ததம்மா, தாயே என் ஜெபத்தை கேளும். அனைத்து தமிழர்களையும் இறைவன் பாதனை பாதத்தில் அர்ப்பணித்து அவர்கள் நாங்கள் யாவரும் என்றும் சுபீட்சமாக இலங்கை திருநாட்டில் வாழ எமக்காக பிரார்த்திக்கின்றேன்.